ம்.
நான் சின்ன பிள்ளையிலேருந்தே நான் சாமி மேலே ரொம்ப ஒரு பிரியமாக இருப்பேன். தெய்வத்து மேலே ரொம்ப இதாக இருப்பேன். சாமி கும்பிடுவேன், வாங்குவேன், எல்லாம்
ஓகே.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நம்ம இருக்கிற பொறுத்து தான்.
ஆ.
இப்போ நம்ம இருக்கேன்னா நம்ம பிள்ளையில சாமி கும்பிட கோயிலுக்கு கும்பிடு, கோயிலுக்கு சாமி இப்படி இப்படி கும்பிடு, உளுந்து கும்பிடணும் வாங்கணும்னு நம்ம சொல்லி கொடுக்க போய் தான் நம்ம பிள்ளை. என் ஃப்ரெண்டு இறந்து போயிட்டான்.
ஓகே.
என் ஃப்ரெண்டு இறந்ததுல அவனுக்கு இந்த வருஷம் வச்சு நான் அவனை வச்சு படைச்சு நாங்கள் எல்லாரும் ஒன்று போல கும்பிடுவோம்.
ஆ.
எனக்கு இப்போ வரைக்கும் நான் அவனை எனக்கு கடவுளை தான் பார்த்துருக்கேன். எனக்கு சின்ன மனசு இல்லைன்னா விளக்கு போட்டு அவன்கிட்ட நின்று குலசை முத்தாரம்மன் கோயில்ன்ட்டு இருக்கு, அங்கே தசலா வேஷம் போடுவோம்.
ஓகே. ம். ம்.
அதில் நான் வேஷம் போட ரொம்ப ஒரு ஆர்வம் கொடுக்கும். பொம்பளை வேஷம் போடுவேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அந்த தசராக்கு டோப்பா வாங்குறது, பூக்குத்தி வாங்குறது, கம்மல் வாங்குறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஆர்வமாக பண்ணுவேன் நான்.
ஆ, ஆ, ஆ.
அதில் அந்த திருவிழாங்கிறது எங்களுக்கு இன்ன வரைக்கும் அந்த தசரா திருவிழா எங்களுக்கு. பிற்பாசு போகிற அன்னைக்கு கூட எனக்கு 8ஆம் திருவிழா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போனேன்.
ஆ. Okay, okay, okay.
அந்த திருவிழாவை விட்டுட்டு போகிறோம். ஏன்னா நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச வரைக்கும் அந்த திருவிழா தான் பாட்டிருந்தேன்.
ஆ.
அதை விட்டுட்டு போகிறோமேன்னு சொல்லி முருகர் சாமி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
எங்கள் குலதெய்வம் பிரம்மசக்தி இருக்குது, பேச்சம்மன் இருக்குது, அதை ரொம்ப வழிபடுவோம்.
ஆ.
நாங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு அடிக்கடி போவோம்.
ஆ.
இப்போ போக முடியல, தானா பிரச்சனை வருது, புதுசு புதுசாக பிரச்சனை முளைக்கி, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, அது பிரச்சனை, இது நிறைய பிரச்சனைகள் வருது.
ஆ. ஆ.
நான் எவ்வளோ சாமி கும்பிடுறோம், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினேன், ஒரு மணி நேரத்தோட அழுதுருக்கேன் உட்காந்து.
புரியுது.
ஆனால் நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அந்த நேரத்தில் கடவுளை இப்படி என்ன படுத்துறியே, உயிரை எடுத்துக்கோ, உயிரை எடுத்துக்கோ, நான் எதுக்கு இருக்கணும்னு சொல்லி மருந்தெல்லாம்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணா, தொடர்ச்சியா உங்களை வந்து நிறைய பக்தி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்க முடிஞ்சுது. கடவுள் நம்பிக்கை உள்ளவராக தெரியுறீங்க. உங்க வாழ்க்கையில கடவுள் பக்தி எந்த அளவுக்கு பயன்பாடா இருக்குங்க?
ரொம்ப முக்கியம் எனக்கு தெய்வ பற்றி வந்து நான் ரொம்ப கும்பிடுவேன்.
ஆ. ம்.
இப்போன்னு இல்லை, நான் சின்ன பிள்ளையிலேருந்தே நான் சாமி மேலே ரொம்ப ஒரு பிரியமாக இருப்பேன்.
ம்.
தெய்வத்து மேலே ரொம்ப இதாக இருப்பேன். சாமி கும்பிடுவேன், வாங்குவேன், எல்லா கடவுளையும் கும்பிடுவேன்.
ஓகே. ஆ.
இப்போ நான் வந்து இந்த சாமி தான் அந்த சாமின்னு கிடையாது, எல்லா கடவுளையும் கும்பிடுவேன். நான் ஸ்கூல் படிக்க நான் படித்தது 3ஆவது தான். ஆனால் நான் சின்ன பிள்ளையில ஸ்கூலுக்கு போச்சுல கிருஷ்ணா நகரன்ட்டு எங்கள் ஊரில் இருக்குது, அங்கே ஏசப்பா கோயில் இருக்குது.
ஆ. ம். ஆ.
போச்சுலேயே நாங்கள் அதில் உளுந்து தான் கும்பிட்டு போவோம்.
Okay, okay.
அது எங்களுக்கு நம்ம கையெடுத்து தான் கும்பிடுவோம். நம்ம அவங்க மாதிரி இதெல்லாம் நமக்கு தெரியாது, கையெடுத்து சாமி கும்பிடுவோம்.
ஆ. புரியுது.
எந்த இதுலேயும் நம்ம கும்பிட்டு இருப்போம்.
ஓகே.
சாமி பற்றி நான் ரொம்ப கும்பிட்டவனே.
ஆ.
அதனால் நம்ம வந்து எதுலேயுமே இது கிடையாது.
சூப்பர்ண்ணே.
சின்ன பிள்ளைலேருந்து எங்கள் ஊர் என்ன, நான் வந்து இந்த சாமி தான் கும்பிடான்னு சொல்லல.
ம்.
இந்த தர்கார் இருக்குது, ஆத்தங்கரப்பள்ளி இருக்குது, அங்கே இருக்குது.
ம்.
எல்லா இடத்துலையுமே நாங்கள் வந்து ஒரு சின்ன விஷயம் செய்ய போனது அந்த சாமியை கும்பிட்டா நாங்கள் வருவோம்.
ஆ.
எல்லா சாமியும் கும்பிட்டா வருவானே.
சூப்பர்ண்ணே.
ஆமாம்.
எந்த வகையான பூஜை அதிகமா நீங்க பண்ணுவீங்கண்ணே?
பூஜை வழிபாடுங்கிறது வந்து விளக்கு கொளுத்துவோம், சாமி நல்லா கும்பிடுவோம், வாங்குவோம், பத்தி கொளுத்துவோம். அதான் பூஜை வழிபாடு. கொடைகள் வரும், திருவிழா வரும்.
ஆ. ஓகே. உங்க வீட்ல ஒரு சிறப்பு சிறப்பு பூஜை அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
வேறு வீட்டில் வந்து சிறப்பு பூஜைங்கிறது வந்து பொங்கல்.
ஓகே.
பொங்கல் பூஜை அது எல்லாரும் கும்பிட்றது.
ஆ.
பொங்கல் படப்பு போட்டு அதை போட்டு எப்படிலாம் கும்பிடுவோம். அது போக வந்து நல்ல பூஜைங்கிறது கும்பிட்டது எனக்கு இப்போ கும்பிட்றது வந்து சாமி இல்லை, என் ஃப்ரெண்டு இறந்து போயிட்டான்.
ம்.
என் ஃப்ரெண்டு இறந்து போயிட்டான்.
ஓகே, ஓகே.
என் ஃப்ரெண்டு இறந்ததில் அவனுக்கு இந்த வருஷம் வச்சு நான் அவனை வச்சு படைச்சு நாங்கள் எல்லோரும் ஒன்று போல் கும்பிடுவோம்.
ஆ.
அதை ரொம்ப விரும்பி கும்பிடுவேன் நான்.
ஓகே.
ஆமாம்.
அவர் ஒரு கடவுளா பார்க்குறீங்க.
எனக்கு இப்போ வரைக்கும் நான் அவனை எனக்கு கடவுளை தான் பார்த்துருக்கேன். எனக்கு சின்ன மனசு இல்லைன்னா நேராக அவனுக்கு ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கேன்.
ஓகே.
அவனுக்காக வெள்ளி விளக்கு ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். வாங்கி வச்சு அந்த விளக்கு போட்டு அவன்கிட்ட நின்று ஒரு 5 நிமிஷம் கும்பிடுவான் அவனை நான்.
ஓகே, ஓகே.
அதுதான் ரொம்ப எனக்கு பிடிச்சது. என் ஃப்ரெண்டு போய் கும்பிடுவேன் எனக்கு.
ஓகேண்ணே. எப்ப கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு அதிகமானுச்சு?
அது சின்ன பிள்ளையிலே நம்மளுடைய வீட்டில் வழிமுறை இந்து தானே, அந்த வழிமுறையில் கடவுள் வழிபாடு, அவங்க நினைச்சு சாமி கும்பிடுறது வாங்குறது, எங்கள் ஊர் கோயில் கொடை அது இதுன்னு எல்லாம் ஃபங்க்ஷன் வரும் பார்த்தீங்களா, அதிலே கும்பிடுறது.
ம். ம்.
அது வர்றது தானே.
புரியுதுண்ணே, புரியுதுண்ணே.
ஆமாம், நம்ம இருக்கிற பொறுத்து தான்.
அதாவது ஆ.
இப்போ நம்ம இருக்கேன்னா நம்ம பிள்ளையில சாமி கும்பிட கோயிலுக்கு கும்பிடு, கோயிலுக்கு சாமி இப்படி இப்படி கும்பிடு, உளுந்து கும்பிடணும் வாங்கணும்னு நம்ம சொல்லி கொடுக்க போய் தான் நம்ம பிள்ளைகள் கும்பிடும்.
புரியுதுண்ணே.
அதே வழிமுறை தான் நம்ம அப்பா அம்மா சொன்னாங்க, நம்ம சாமி கும்பிட்டோம் வாங்கணும் அப்படி செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகேண்ணே. அதிகமா நீங்க கலந்துக்கூடிய ஒரு ஆன்மீக நிகழ்ச்சின்னா அது என்னவாண்ணே இருக்கும்?
அது எங்கள் ஊர் தசலா.
ஆ.
தசலா இருந்துச்சுன்னா அந்த வேஷம் போட்டு வேடம் போட்டு பண்ணுவோம்ல, தசலா தசலான்னு சொல்லுவோம்.
தசரா. ஆ.
எங்களுக்கு வந்து இந்த குலசை முத்தாரம்மன் கோயில்ன்ட்டு இருக்குது, அங்கே தசலா வேஷம் போடுவோம்.
ம். ம்.
அதில் நான் வேஷம் போட ரொம்ப ஒரு ஆர்வம் கொள்வேன்.
என்ன வேஷம்ண்ணே?
பெண் வேஷம், பெண்ணு பொம்பளை வேஷம் போடுவேன்.
ஆ, ஆ. ஆ.
அதில் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அங்கே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அந்த தசராக்கு டோப்பா வாங்குறது, மூக்குத்தி வாங்குறது, கம்மல் வாங்குறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஆர்வமாக பண்ணுவேன் நான்.
ஆ, ஆ, ஆ.
அதில் அந்த திருவிழாங்கிறது எங்களுக்கு இன்ன வரைக்கும் அந்த தசரா திருவிழா எங்களுக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்கும். பிற்பாசு போகிற அன்னைக்கு கூட எனக்கு 8ஆம் திருவிழா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போனேன்.
ஆ. Okay, okay, okay.
அந்த திருவிழாவை விட்டுட்டு போகிறோம். ஏன்னா நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச வரைக்கும் அந்த திருவிழா தான் பாட்டுருந்தேன்.
ஆ.
அதை விட்டுட்டு போகிறோமேன்னு சொல்லி கொஞ்சம் மனசில் இது பண்ணி தான் போனேன். நான் உள்ள
எந்த தெய்வ வழிபாடு வந்து உங்களுக்கு, அதாவது எனக்கு இஷ்ட தெய்வம், அதாவது இந்த தெய்வத்தை வந்து நான் ரொம்ப நம்புவேன், இந்த தெய்வத்தை தான் அதிகமா கும்பிடுவேன் அப்படின்னா அது எந்த தெய்வம்ங்க?
முருகப்பெருமான் நல்லா கும்பிடுவேன்.
Okay, okay.
Murugar சாமி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
எங்கள் குலதெய்வம் பிரம்மசக்தி இருக்குது, பேச்சம்மன் இருக்குது, அதை ரொம்ப வழிபடுவோம் நாங்கள்.
ஆ. ஓகேண்ணே. எந்த முருகர் கோயிலுக்கு அடிக்கடி போறது உண்டு?
ஆமாம். எங்கள் திருச்செந்தூர் திருச்செந்தூர் கோயிலுக்கு அடிக்கடி போவோம்.
ஆ.
இப்போ போக முடியல.
ஆ.
இப்போ ஓரளவுக்கு கூட்டம், இப்போ கொஞ்சம் கூட்டம் அதிகமாயிட்டு போக முடியல. முன்னாடி வந்து திருச்செந்தூர் கோயிலில் ரொம்ப அதிகமாக போவோம். போய் முருகனை இப்போ என்ன பண்ணுறது, அந்த வழியாக வரச்சுல அந்த கோபுர தரிசனத்தை பார்த்து முருகான்னு கும்பிட்டு திருச்செந்தூர் முருகனை ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஏன் கார்லேயே பாருங்கள் ஏகப்பட்ட சாமி வச்சுருப்பேன்.
ஆமா.
அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஓகே, ஓகே. ஓகேண்ணே, ஓகேண்ணே.
அதே மாதிரி எந்த பிரச்சனை இல்லாமல் வை, தானாக பிரச்சனை வருது, புதுசு புதுசாக பிரச்சனை முளைக்கி, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, வீட்டு பிரச்சனை அது பிரச்சனை, இது நிறைய பிரச்சனைகள் வருது.
ஆ. ஆ. ம்.
அந்த தொல்லை இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை தாண்டி சாமிகிட்ட அதான் வணங்குது.
ஓகேண்ணே.
நம்மளுக்கு தானாக வருது இல்லைண்ணே.
புரியுது.
பிரச்சனை நானாக தேடி போகிறேன், தானாக முளைச்சி முளைச்சி பிரச்சனை. இந்த காளான் வெடிச்சு மழை பெஞ்சா காளான் வெடிக்கும்ல, அதே மாதிரி எனக்கு பிரச்சனை தானாக வெடிக்கி.
ஆ. <laughs>
நான் இந்த நாய் மேட்ரு கூட நான் பேசலை, என் பிள்ளை இது பண்ணணும் அந்த அந்த பிரச்சனை வருது.
ஆமா.
இதெல்லாம் தானாக வருதுன்னா அந்தெல்லாம் பிரச்சனை இல்லாமல் எல்லாத்தையும் சந்தோஷமாயின்னு சொல்லி பிரச்சனை.
ஓகேண்ணே. கடவுள் நம்பிக்கைக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை மாற்றம் அடைஞ்சதாண்ணே?
ஆமாம், நான் எவ்வளோ சாமி கும்பிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினேன்.
எப்படிண்ணே?
ஒரு மணி நேரத்தோட அழுதுருக்கேன் உட்காந்து, என்னை இப்படி கஷ்டப்படுத்திட்டியே, இந்த டிக்டாக் பண்ணணும்ல, பண்ணச்சில வாங்கச்சில ரொம்ப கஷ்டனே.
ம். ஆ.
இந்த கொரோனா வந்துச்சுலண்ணே, கொரோனா நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
ம்.
பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அந்த நேரத்தில் கடவுளை இப்படி என்ன படுத்துறியே, உயிரை எடுத்துக்கோ உயிரை எடுத்துக்கோ, நான் எதுக்கு இருக்கணும்னு சொல்லி மருந்தெல்லாம் குடித்தேன். அதுக்கப்புறம் ஆண்டவன் இன்னொரு மறு பிறகு வைக்கச்சில வந்து நான் தெய்வத்தை நான் ரொம்ப நேசிக்கணும்ல.
புரியுது.
அதனால அவங்க அந்த சாமி கொடுத்த வாழ்வு தானே நம்மளுக்கு.
கண்டிப்பா.
ஆமாம்,
குடும்பத்துடைய ஒத்துழைப்பு எப்படிண்ணே தெய்வ வழிபாட்டுல?
ரொம்ப இருக்கும். என் வீட்டுக்காரி நல்லா சாமி கும்பிடுவா.
ஆ.
என் வீட்டுக்காரி ரொம்ப தெய்வ பக்தி இல்லாத அவளுக்கு வந்து நாகர்கோயிலில் வந்து அவங்க வீட்டில் ரொம்ப தெய்வ வழிபாடு ரொம்ப பண்ணுவாங்க.
ஆ. ஓகே.
அவளுக்கு வந்து அவள் ரொம்ப என்னை விட நம்பிக்கையான ஆள். அவள் சாமி கும்பிட்றது எந்த விஷயத்துலையும் ரொம்ப ஒரு இதாக கும்பிடுவாள்.
ஆ, ஆ.
நீங்கள் வீடியோவில் பாருங்கள், அவளோட சாமி போட்டாக்கு இந்த பூஜை போடுறது வாங்க எல்லாம் நல்லா செய்வாள்.
ஓகே. ஆமா. புரியுதுண்ணே, புரியுதுண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Taste Daily. Taste the Daily.